வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. இந்த வீடியோ பதிவை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக, ரிலாக்ஸாக, சில்லா, நார்மலாக, காமா பார்க்கணும், முழுவதும் பார்க்கணும் அப்படின்னு நான் மனதார ஆசைப்படுறேன். ஏன்னா உங்களுடைய எல்லா மெசேஜஸ் அந்த கமெண்ட்ஸை பார்த்து தான் இந்த வீடியோ பதிவு நான் தரேன். ஓகேங்களா? அதாவதுங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆனுவல் பிளானர். ஸோ வருட வருடம் அது மிகப்பெரிய ஒரு விஷயம் ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது. ஏன்னா அனைத்து மதிப்பிற்குரிய தேர்வுகளை பற்றி நமக்கு எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிஞ்சிடும். குரூப் ஒன் இப்போ, குரூப் டூ, குரூப் ஃபோர் இப்போ அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆனுவல் பிளானர் எப்படியும் வரதான் போகுது. அதில் டவுட் இருக்குதா? இல்ல, எப்படியும் வரதான் போகுது. அது வந்த பிறகு நமக்கு எல்லா டீட்டெயில்ஸ் குரூப் இப்போ, குரூப் இப்போ, குரூப் ஃபோர் இப்போ, எல்லாம் ஏ டு இசட் எல்லா டீட்டெயில்ஸ் ரெஸ்பெக்ட் எக்ஸாம் பற்றி எல்லாமே நமக்கு தெரிஞ்சிட போகுது. அது எப்படியும் வரதான் போகுது. இப்போ இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி. நான் வீடியோ போட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பத்தி ஒன்று, புரியுதுங்களா? ஸோ நாளைக்கு வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம மிட் மிட் மந்த்துக்கு வந்தாச்சுங்க. இன்னும் I think ஒரு பதினாலு பதினஞ்சு நாள் இந்த வருடமே முடியும், இந்த மாதம் முடிப்பது, இந்த வருடம் முடிய போகுது, அடுத்த வருஷம் ஆரம்பிக்க போகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த மாதத்துக்குள்ள எப்படி நமக்கு வந்து வந்துரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஓகேங்களா? ஆனால் என்ன விஷயம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் பதினாலு தான் நான் வந்து காலையில சொன்னேன், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி. ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் ஒன்று நான் சொல்றேன். ஸோ டிசம்பர் பதினஞ்சு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம். ஆனால் ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க, இந்த மாதம் முடிகிறதுக்கு ரெண்டு, அதாவது இன்னும் ரெண்டே ரெண்டு வாரம் தான் இருக்கு திங்ஸ். ஓகேங்களா? ஸோ பதினாலு நாள் இருக்குன்னா ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் அப்படின்னா அவ்வளோதான், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப அதிகமெல்லாம் கிடையாதுங்க. நீங்க இப்போ என்ன பண்றீங்களோ அப்படி படிச்சிருக்கேன் சார், அழகா படிச்சு, இல்லை சார் பிளான் வந்த பிறகு நான் பிளான் போட்டு படிக்கலாம். ரைட், ஓகே. அதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயங்கள், சயின்ஸ், மேக்ஸ், ஜென்ரல் ஸ்டடிஸ், உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன இன்ட்ரெஸ்ட், நீங்க என்ன பண்றீங்களோ அதை தொடர்ந்து பண்றீங்க. அதே மாதிரி நீங்க வேலை செஞ்சுட்டீங்க, அதாவது உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்த்துட்டுங்க. தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க, புரியுதுங்களா? அதனால தான் நான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. பசங்க பாவங்க, அவங்க பாதி எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் விஷயம் பார்த்துக்கிட்டே உட்காந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் குரூப் டூ ரிசல்ட், அது குரூப் டூ மெயின் ரிசல்ட் நினைச்சாலே பயமா இருக்கு சார். அதாவதுங்க எக்ஸாம் ஜென்ரலாகவே ஒரு எக்ஸாம் எழுதியாச்சு, அதாவது நான் ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னு நினைச்சாதீங்க. நீங்க திருப்பி திருப்பி கேட்கறனால நான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன். ஓகேங்களா? குரூப் அதாவது ஜென்ரலாகவே நம்ம ஒரு எக்ஸாம் எழுதிட்டோம், அதுக்கான ரிசல்ட் எப்படி வந்து தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அது எப்படி நமக்கு வந்துருங்க. ஓகே, அதை நம்ம இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. எழுதி முடிச்சு போன காலை எழுதி முடிச்சிட்டோம், அது என்னவோ அதுதான் நமக்கு. உங்க வேலை, உங்களோட அன்றாட வேலையில் என்னவோ அதை நீங்க அப்படி தொடர்ந்து பார்த்துட்டுங்க, அது எப்படியும் நமக்கு வந்துரும். ஓகேங்களா? அது எப்போ தான் அப்படின்னு தான் சொல்லி தெரியல. ஸோ இந்த இடத்துல நான் வந்து மதிப்பிற்குரிய டிஎன்பிஎஸ்சி கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன், அனைத்து லட்சக்கணக்கான மாணவர்கள் சார்பாக. ஸோ டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்கணுங்க, கண்டிப்பா கொடுக்கணுங்க. சரிங்களா? ஹேண்டில் பண்ண பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மிகப்பெரிய எதிர்பார்ப்புங்க இது. இன்னைக்கு காலையிலேருந்து ஹேண்டில் பண்ண எப்போ எப்போ அப்படின்னு தனிப்பட்ட முறையில் நான் சொல்றேன். சீரியஸ்லி எனக்கு ரொம்ப ஹெட் பெயினாக இருக்குது, எனக்கு தலை வலிக்குது எனக்கு அப்படியே. புரியுதுங்களா? நான் உங்களுக்கு சொல்றேன், பட் எனக்கு சொல்றதுக்கு யாரும் இல்லை. புரியுதுங்களா? இப்போ நான் உங்களை சொல்லிட்டாலும் நான் I will நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். ஓகே, ஸோ எனக்கு ஏதாவது வருமா நைட் வரைக்கும் அது மாதிரி பார்த்துட்டு தான் இருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட அது உண்மை அதுதான். நான் பசங்க பசங்க நிறைய பேர் நம்ம சொல்லியிருக்காங்க, இல்லை சார் நான் கொஞ்சம் நைட் டியூட்டி சார் சொல்லிக்கிறாங்க நம்மகிட்ட, நைட் டியூட்டி சார், அதனால பிளான் ரிப்போர்ட் தெரியல அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதாவது இப்போ ஃப்ரீயாக விடுங்க அப்படின்ற அவ்வளோதான், அதிகம் பேசுறதுல ஃப்ரீயாக விடுங்க. ஓகே, நான் நைட்டில் நான் முடிச்சுட்டு தான் இருப்பேன். நான் நான் ஒரு சில வேலைகள்லாம் இருக்குது, முடிச்சுட்டு தான் இருப்பேன். அதை வந்துச்சுன்னா உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ பார்த்துக்கலாம். ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஓகே உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படணும் அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? நம்ம